ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல் கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. விஷ்ணுபந்தின் கையெழுத்து. ஒருமுறை ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சிந்தோபந்த் டோலின் வீட்டுக்கு வந்திருந்தார். ஸ்ரீ சுவாமி தன்னுடைய வீட்டுக்கு வரும்போதெல்லாம் டோல் மிகுந்த பக்தி ஸ்ரத்தையோடு அவருக்கு பாத பூஜை செய்து வரவேற்று சந்தனம், அத்தர் போன்ற வாசனை திரவியங்களால் அலங்கரித்து வணங்குவார். அன்றைய தினம் ஸ்ரீ சுவாமி அவர் வீட்டுக்கு சரியாக காலை பத்து மணிக்கு வந்திருந்தால் உணவருந்திவிட்டு செல்லுமாறு டோல் கூறினார். சின்னோபந்துடைய மகன் விஷ்ணுபந்த் ஆட்சியர் அலுவலகத்தில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து கொண்டிருந்தான். அவன் தன் பணிக்கு நேரம் தவறாமல் செல்லும் பழக்கமுடையவன். ஸ்ரீ சுவாமி உணவருந்தாமல் அவனால் உணவருந்த முடியாது. நேரம் ஆகிக் கொண்டிருந்தமையால் அவன் இருப்பு கொள்ளாமல் இருந்தான். அவனுடைய தந்தை அவனை உணவருந்திவிட்டு செல்லுமாறு கூறிய போதிலும் அவன் காத்திருப்பதாக கூறிவிட்டான். பின்னர் சுவாமி உணவருந்தி முடித்ததும் அவன் வேக வேகமாக உணவருந்திவிட்டு அலுவலகத்திற்கு விரைந்தான். அனைவரும் தங்கள் வருகை பதிவை செய்துவிட்டுத்தான் அலுவலகத்தினுள் செல்ல வேண்டும். விஷ்ணுபந்த் அந்த அதிகாரியிடம் தான் இன்று தாமதமாக வந்ததுக்கு மன்னித்து பதிவேட்டை அளிக்குமாறு கேட்டான். அதற்கு அந்த அதிகாரி, நீதான் ஏற்கனவே கையெழுத்திட்டு விட்டாயே, ஏன் தாமதமாக வந்ததாக கூறுகிறாய் என்று கேட்டவுடன் அவனால் அவருடைய வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. உடனே அவரிடம் இருந்த பதிவேட்டை வாங்கி பார்த்தபோது அச்சு அசலாக அவனுடைய கையெழுத்து இருந்ததைக் கண்டு ஆச்சரியத்தில் ஸ்தம்பித்து நின்றான். தன்னுடைய அலுவலக நண்பர்கள் அனைவரிடமும் நடந்தவைகளை கூறி ஆனந்த பரவசம் அடைந்து கண்ணீர் விட்டான். தன்னிடம் சரணடைந்த ஒரு பக்தனை எப்படியாயினும் எந்த ரூபம் எடுத்து வந்தும் காப்பேன் என்று உறுதிப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது நமக்கு தெல்ல தெளிவாகிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.